அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு மக்களுக்கும் அதிகாலை அஞ்சு மணிக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காரு. காலையில செல்போனை எடுத்து பார்த்தா ஒவ்வொருத்தர் செல்போன்லையும் ஐயாயிரம் ரூபாய் கிரெடிட்டட் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் பதினஞ்சாம் தேதி தரக்கூடிய மகளிர் உரிமை தொகையை மொத்தமாக அஞ்சு மாசத்துக்கு சேர்த்து ஐயாயிரம் ரூபாயா வாரி வழங்கியிருக்கு தமிழ்நாடு அரசு. அதுக்கு ஒரு விளக்க காணொலியும் ஐயா ஸ்டாலின் வெளியிட்டிருக்காரு. எதற்காக இந்த ஐந்து மாதம் சேர்த்து வழங்கணும், ஏன் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தோம், இதோடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அது குறித்து தான் இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
இன்ப அதிர்ச்சி கொடுத்த ஸ்டாலின், வாரி வழங்கிய தமிழ்நாடு அரசு, வள்ளல் தன்மை கொண்ட ஸ்டாலின் அப்படின்னு காலையிலே செய்திகள் சமூக வலைதளங்களை பறந்து கொண்டிருக்குது. ஏழு வள்ளல்னு யாரா சொன்னது? எட்டாவது வள்ளல்ரா எங்க தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின். அவருடைய உள்ளங்கையை பார்த்திருக்கீங்களா? கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர். பிங்கி பிங்கி பாங்கி பாதர் டாங்கி அப்படிங்கிற மாதிரி அவர் கையே பிங்கியா இருக்கும். ஏன்னா அவ்வளவு சிகப்பா இருக்கும், அவ்வளவு கொடுத்து கொடுத்து இது பண்ணியிருக்காரு. அதனாலதான் ஐயாயிரம் ரூபாயை பெண்களுக்கு வாரி வழங்கியிருக்காரு. மகளிர் உரிமை தொகைன்னா உங்களுக்கு சாதாரணமா போச்சா? மகளிர் உரிமை தொகை என்பது அந்த பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக, அவங்களுடைய மருத்துவ செலவுக்காக, கல்வி செலவுக்காக, அன்றாட செலவுக்காக, அவங்க அதாவது அற்புதம் பெண்களுக்கு படிப்பதற்கின்ற அவல நிலையை போக்க பாடுபட்டது போல இன்னைக்கு பெண்களும் உழைக்க வேண்டும், முன்னேற வேண்டும், அவங்க வீட்டு வேலை பார்த்தாலும் அவங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆயிரம் ரூபாயை கொடுக்குறோன்னு சொல்லி திமுக சார்ந்த திமுக அனுதாபிகள், திராவிட அனுதாபிகள், திராவிடியன் ஸ்டாக்ஸ் ஆதரவாளர்கள்லாம் இந்த ரைட் தப்புகளை எழுதிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஐயாயிரம் ரூபாயை மொத்தமாக கொடுத்ததுடைய பின்னணி என்ன? பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மூணு மாசத்துக்கும் கோடை விடுமுறையை கொண்டாடுவதற்கு ரெண்டாயிரம் ரூபாயும் அதை போனஸாக மொத்தம் ஐயாயிரம் ரூபாயை தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்கு. அதுக்கு விளக்கத்தை கொடுக்கும்போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, எதிர்கட்சிகள் சூழ்ச்சி செய்து நீதிமன்றம் சென்று இதை தடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அதனால தான் நான் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது கூட பிரச்சனை இல்லை. மகளிர் உரிமை தொகையை தமிழ்நாடு அரசு கொடுத்துக்கிட்டு இருக்கு. நீதிமன்றம் போய் எதிர்கட்சிகள்லாம் தடையை வாங்கிடுவாங்கன்னு சொல்லி முன்கூட்டியே கொடுத்துட்டாங்களாம். அது பிரச்சனை இல்லை. ஆனா அதுல ரெண்டு வார்த்தையை ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மகளிர் உரிமை தொகை எதற்காக பயன்படுத்தப்படுது அப்படின்னு, கல்வி மற்றும் மருத்துவத்திற்கு இது பயன்படுத்தப்படுதுன்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க. ஐயா ஸ்டாலின் யாரு? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இந்த முதலமைச்சருக்கு கீழே பல்வேறு துறைகள் இருக்கு. தமிழ்நாடை பொறுத்தளவுல கல்வி, மருத்துவம் ரெண்டுமே அரசு வழங்குது. அரசு மருத்துவமனை வச்சிருக்கு, அரசு பள்ளிக்கூடம், கல்லூரி, பல்கலைக்கழகங்களை வச்சிருக்கு. இப்போ இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் இல்ல மொத்தமா கொடுத்துக்க இந்த ஐயாயிரம் மருத்துவத்துக்கும் கல்விக்கும் தான் பயன்படுத்தப்படுதுன்னா, அப்ப தமிழ்நாடு அரசு மருத்துவம் கொடுக்கலையா?
தமிழ்நாடு அரசு கல்வி கொடுக்கலையா? தமிழ்நாடு அரசு அனைவருக்கும் தரமான சமமான சுகாதாரமான மருத்துவத்தை கொடுத்தா இந்த ஆயிரம் ரூபாயை வச்சு தான் அவங்க மருத்துவம் பார்க்க போறாங்களா? பெண்களுக்கு இலவசமா பேருந்து கொடுத்துட்டீங்க, உடம்பு சரியில்லை பேருந்துல போய் மருத்துவமனை இறங்க போறாங்க, மருத்துவமனை இலவசம் தானே? மருத்துவமனை தரமா இருந்தா, சுகாதாரமா இருந்தா, அனைத்து நோய்களுக்குமான சிகிச்சை இங்க அளிக்கப்பட்டுச்சுன்னா அந்த ஆயிரம் ரூபாய் எங்க கொண்டு போறாங்க? சரி, கல் பள்ளி அதே போல மருத்துவமனைக்கு போறதுக்கு ஆம்புலன்ஸுக்கு செலவு பண்ணணும்லாங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இருக்குல்ல, அரசு ஆம்புலன்ஸ் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு அந்த காசு? இல்ல கல்விக்கு செலவு பண்ணிடுவாங்க. கல்வி தான் அங்கன்வாடி தொடங்கி பிஹெச்டி வரைக்கும் நீங்க இலவசம் தானே, எல்லாமே வந்து ஃப்ரீயா தானே கொடுக்குறீங்க, இலவச கல்வி தானே, அப்புறம் எதுக்கு அவங்க அந்த காசு? ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, கல்விக்கும் மருத்துவ செலவுக்கும் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கன்றாரு. கல்வியும் மருத்துவ செலவும் இலவசமாக தமிழ்நாடு அரசு கொடுக்கும்போது ஏன் இந்த பணம் தேவைப்படுது? ஏன்னா இங்க எல்லாருக்குமான கல்வி இல்லை, எல்லாருக்குமான மருத்துவம் இல்லை, மருத்துவமனையில தரமான மருத்துவம் இல்லை, மருத்துவ கல்வி நிலையங்கள எல்லாருக்குமான கல்வி இல்லை. அரசு பள்ளிக்கூடங்களை விட தனியார் பள்ளிக்கூடம் அதிகமாயிருச்சு, அரசு மருத்துவமனை விட தனியார் மருத்துவம் அதிகமாயிருச்சு. அது அவருக்கே தெரியுது. கல்வி மருத்துவம் எல்லாருக்கும் இல்லை என்பதால தான் மறைமுகமாக இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து நீ உனக்கு பக்கத்துல மெடிக்கல் போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்டுக்க, நீ பக்கத்துல போய் ஏதாவது ஸ்கூல்ல போய் ஃபீஸ் கட்டிக்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய தான் நடத்தக்கூடிய அரசினுடைய கல்வியும் மருத்துவம் தரமா இல்லை, அதனால இந்த ஆயிரம் ரூபாய் வச்சு தான் நீ மருத்துவத்தையும் கல்வி தேவையும் பூர்த்தி பண்ண முடியும். எக்ஸாம் நடைபெறுது, தேர்வு காலகட்டம், அதனால உங்களுக்கு அத்தியாவசிய செலவுகள் இருக்கும், அதனால தான் ஆயிரம் ஐயாயிரம் ரூபாய் நான் போட்டிருக்கேன். இந்த காலகட்டத்தில் நீங்க மருத்துவத்துக்கு திறனிடக்கூடாது, அதனால தான் அந்த ஐயாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன், அன்றாட செலவுக்கு ஐயாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன்றாரு. இதை சொல்வதற்கு தமிழ்நாடு அரசுக்கு வெக்கமா இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நீங்க ஆட்சிக்கு வரும்போது ஒரு படி நிச்சயம், ரெண்டு படி லட்சியம்னு சொன்னீங்க. அன்னைக்கு அரிசி இலவசமா கொடுக்க சொன்னீங்க. இன்னைக்கு எழுபது வருஷம் கழிச்சு பொருளாதாரத்துல தமிழ்நாடு அரசு வளர்ந்திருக்கிறது என்று மத்திய அரசே சொல்லுதுன்னு இதே காணொலியில ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு. பொருளாதாரத்துல தமிழ்நாடு அரசு வளர்ந்திருக்குன்னா தமிழ்நாடு கூடிய எல்லா மக்களும் வளர்ந்திருக்கணும்ல. ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சம் பேர், உங்களுடைய கணக்குப்படி ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சம் பேர் இந்த ஆயிரம் ரூபாய் வச்சுதான் ஒவ்வொரு மாசமும் பதினஞ்சாம் தேதி இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கித்தான் அன்றாட செலவு பண்றான், சமையலுக்கு எரிவாயு வாங்குறான், எண்ணெய் வாங்குறான், பொருட்கள் வாங்குறான், மருத்துவம் பார்க்கறான், கல்வியை கட்டுறான்னா ஒரு கோடியே முப்பத்தாறு முப்பத்தோரு லட்சம் பேர் வறுமை கோட்டிற்கு மிக கீழே இருக்கான்னு தான் அர்த்தம். அரசிட கையேந்தி நிற்கிறான்னு தான் அர்த்தம். இந்த ஒரு கோடி முப்பத்தோரு லட்சம் பேரை கையேந்த வச்ச அரசு எப்படி பொருளாதாரத்துல வளர்ந்த அரசாக இருக்க முடியும்?
குடும்பத்தில் ஏற்படும் மருத்துவ செலவுகள், குழந்தைகளுக்கான கல்வி செலவுகள் என பல அத்தியாவசிய செலவுகளை மகளிர் நிறைவு செய்ய இந்த திட்டம்.
எதற்கு இந்த ஐயாயிரம்? இந்த உருட்டுலாம் கிடையாது. நீ கல்விக்காக கொடுத்தேன், மருத்துவத்துக்காக கொடுத்தேன், உங்களுக்கு இப்போ வீட்டுக்கு சாம இது வாங்க கொடுத்தேன், பொருள் வாங்க கொடுத்தேன், அதெல்லாம் இல்லை, உருட்டு.
உண்மையில என்னன்னா, அடுத்த மாசம் எலெக்ஷன் கோட் வரப்போகுது, தேர்தல் நடத்தை விதி. தேர்தல் நடத்தை விதி வந்த பிறகு இந்த மாதிரி அரசினுடைய உதவி தொகையை வந்து கொடுக்கும்போது எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. என்னன்னா இது வந்து ஓட்டு கொடுக்குற பணம் போல மாற்றப்படும், அப்போ அதை முழுக்க ஸ்டாப் பண்ணுவாங்க, தேர்தல் ஆணையம் கட்டுப்பாட்டில் வந்துடும், கொடுக்க முடியாது. அதனால முன்கூட்டியே ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சம் பேருக்கு மொத்தமாக ஐயாயிரம் ரூபாயை ஓட்டுக்கு கொடுத்துருக்காங்க. லீகலா ஒரு அரசு அதிகாரப்பூர்வமாக ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாயை கொடுத்துருச்சு. இது இல்லாம எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள் தொகுதியில குத்துப்போனி பாத்திரம், நெல்லு போட்டு வைக்கிற, அரிசி போட்டு வைக்கிற பாத்திரம், அப்புறம் ஹாட் பாக்ஸ், அப்புறம் தட்டு, அப்புறம் டம்ளரு, வெள்ளி கும்பா, மாப்பிள்ளை வந்து பெரிய கும்பா கொடுத்தா தான் கல்யாணம் பண்ணுவார்னு வடிவேல் நிற்பார்ல, அது மாதிரி பெரிய கும்பா எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அமைச்சர்கள் தொகுதியில் எப்படி எம்எல்ஏக்கள் அவங்களுக்கு தகுந்த மாதிரி பாத்திரங்களை கிஃப்ட் பாக்ஸாக தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பிறந்த நாள், பொங்கல் அப்படின்னு சொல்லி ஆல்மோஸ்ட் போய் சேர்ந்துருச்சு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் திமுக காரங்க ஏற்கனவே ஓட்டுக்கான பணமா கொடுக்காம இதா கொண்டு சேர்த்துட்டாங்க. இன்னொரு பக்கம் அரசு நேரடியா ஐயாயிரம் ரூபாய் கொண்டு போய் அக்கௌண்ட்லையும் போட்டு விட்டுச்சு. ஒரு கோடி முப்பத்தோரு லட்சம் பேர் அக்கௌண்ட்லையும். இது மீதி இருக்கக்கூடியவங்களை கரெக்ட் பண்ணி பொருட்கள் கொடுக்கணும். தேர்தலுக்காக வாக்கை பறிக்க வெளிப்படையாக திமுக அரசு ஐயாயிரம் ரூபாயை அக்கௌண்ட்ல வழங்கியிருக்க ஒழிய, இந்த அரசுக்கு உண்மையிலே இந்த மக்கள் மீது நன்மதிப்பு, மக்கள் மீது அக்கறை, இல்ல மக்கள் மீது வந்து மரியாதை, மக்கள் மீது பாசம் நேசம் ஏதாவது இருக்கும் அப்படின்னா, இந்த ஒரு கோடி முப்பத்தோரு லட்சம் பேருக்கு நாங்க ஒரு வருஷம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம். இந்த ஒரு கோடி முப்பத்தோரு லட்சம் பேர்ல இவ்வளவு பேரை தேர்ந்தெடுத்து திறன் மேம்பாடு பயிற்சி கொடுத்துக்கிறோம், அந்த குடும்பங்கள்ல நாம வந்து ஓடு கொடுத்துருக்கு வேலை கொடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தரத்தை உயர்த்துவது சரியா இருக்குமா? இப்ப ஆயிரம் ரூபாய் வச்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அடுத்து இதுவும் முடியாது. என் ஆட்சியில திருப்பி ஆட்சி வந்தா இதுவும் முடியாது, ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தா நீங்க வாழ முடியும். அப்படிங்கிறதுக்காக நான் ஆட்சிக்கு வந்த உடனே மீண்டும் ரெண்டாயிரம் ரூபாய் தரேன். ஆயிரம் ரூபாய் பத்தாது உங்களுக்கு, ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு தான் என் ஆட்சியில வாழ முடியும். நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்கும்போது நான் வந்து முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்சேன், ரெண்டாயிரம் ரூபாய் தரேன், நான் ஒரு லட்சம் கோடி கொள்ளையடிச்சுக்கிறேன். நான் மலையை வெட்டுவேன், நீ கண்டுக்க கூடாது, உனக்கு ஆயிரம். நான் ஆத்து மண் அள்ளி வைப்பேன், நீ கண்டுக்க கூடாது, உனக்கு ஆயிரம். நான் கான்ட்ராக்ட்ல கமிஷன் வாங்குவேன், நீ கண்டுக்க கூடாது, உனக்கு ஆயிரம். நான் எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் கரப்ஷன் கமிஷன் கலெக்ஷன் போடுவேன், கண்டுக்கூடாது, நீ உனக்கு ஆயிரம். எல்லா துறைகளையும் மோனோபொலியா ஒரே குடும்ப நிறுவனத்துக்குள்ள கொண்டு வருவேன், நீ கண்டுக்கூடாது, உனக்கு ஆயிரம். திரைப்படத்துறையை மொத்தமா கட்டுப்படுத்துவேன், நீ கண்டுக்கூடாது, உனக்கு ஆயிரம் அப்படின்னு சொல்லி நான் இந்த பக்கம் பண்ற தவறை மறைப்பதற்கு உனக்கு ஆயிரம் தர, நீ கண்டுக்காத கம்முன்னு போ அப்படிங்கிறது தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பொலைட் லாங்குவேஜில் இப்போ ஆயிரம் ரூபா தரேன், அடுத்து நான் நிறைய கொள்ளடிக்க திட்டமிட்டிருக்கேன், ரெண்டாயிரம் ரூபா தரேன்னு சொல்லி கண்ணியமா கவனமா கட்டுப்பாடோடு ஐயா பேசியிருக்காங்க. ஐயா ஒன்பது லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுட்டு இன்னைக்கு ஒரே நேரத்துல ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு?
தமிழ்நாடு அரசுக்கு ஒன்பது லட்சம் கோடி கடன். இந்த காணொலியில் ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, ஏற்கனவே இந்த அரசு கடனை வாங்கி வச்சுட்டு போயிட்டாங்க, மிகப்பெரிய நிதி நெருக்கடி இருந்துச்சுன்றாங்க. மிகப்பெரிய நிதி நெருக்கடி இருந்துச்சு, நாங்க சமாளிச்சோம்னு சொல்றாங்க. நிதி நெருக்கடியை சமாளிச்சு அந்த நிதியை நீங்க அடைச்சிருக்கீங்களா? அது இல்லாம அஞ்சு லட்சம் கோடி கடனை வாங்கிருக்கீங்களா? ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருக்கும்போது நாலு லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாரு அப்படின்னு சொன்னீங்க. அதான் அவர் வாங்கல, அவர் மொத்தமா காமராஜர் காலத்திலிருந்து வாங்கின கடன் ஐம்பது வருஷத்துல அவர் ஆட்சியில் ஒரு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்கினாங்க. மொத்தமா சேர்த்து நாலு லட்சம் கோடி. ஆனா ஐயா வந்த பிறகு, தமிழ்நாடு முதலமைச்சர் அப்பா வந்த பிறகு இந்த அஞ்சு வருஷத்துல அஞ்சு லட்சம் கோடி கடன். இந்த பட்ஜெட் போட்டா பத்து லட்சம் கோடிக்கு மேல கடன் வந்துடும். பத்து லட்சம் கோடி கடன் வாங்கி ஐயாயிரம் ரூபாயை மொத்தமாக ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ஐம்பது கோடி ரூபாய் கொடுக்க வேண்டிய தேவை வந்துச்சு. ஒருத்தன் அப்பா வந்து பெட்டில் இழுத்து கிடந்துச்சான், மகன் வந்து சாமுத்திரிக்கா பட்டு வாங்க ஓடிக்கிட்டு இருந்தாலாம். அந்த கதையா இருக்கு உங்க கதை. எது கேட்டாலும் தமிழ்நாடு அரசு கை விரிக்குது, ஏன்னா காசு இல்லைன்னு. ஆசிரியர் பெருமக்கள், டெட் தேர்வு எழுதிய ஆசிரியர் பெருமக்கள் வேலை கேட்கறாங்க. உங்களுக்கு வேலை கொடுக்குறது பிரச்சனை இல்லை, காசு இல்லை. ஆனா மகளிருக்கு ஆயிரம். இந்த பக்கம் உடற்கல்வி ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரம் பண்ணுங்க, நிரந்தரம் பண்ண நிறைய சம்பளம் கொடுக்கணும், காசு இல்லை. ஆனா மகளிருக்கு ஆயிரம். இந்த பக்கம் மருத்துவ பணியாளர்கள் சம வேலை சம ஊதியம் கொடுங்க, நீங்க சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றுங்க, ஓய்வூதியம் கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க, காசு இல்லை. ஆனா மகளிருக்கு ஆயிரம். இந்த பக்கம் பார்த்தா செவிலி தாய்மார்கள் பதிமூணு வருஷமா பணி செய்யறோம், தற்கால பணியாளர்களை நிரந்தர பணியாளர் மாத்துவன்னு சொன்னீங்கன்னு சொல்றாங்க, சம்பளம் போட காசு இல்லைங்க. ஆனா இங்க மகளிருக்கு ஆயிரம். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநருக்கு சரியான நேரத்துல சம்பளம் போட முடியல. தமிழ்நாடு அரசு நிதியை ஒதுக்கி ஒரு தனியார் ஒன்று வாங்கி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு போடணும், சம்பளம் போடல. ஆனா இங்க மகளிருக்கு ஆயிரம். பள்ளி கல்வித்துறையில பள்ளிக்கூடம் கிட்ட காசு இல்லைன்னு சொல்லி முன்னாள் மாணவர்கள்ட்ட நம்ம ஸ்கூல் திட்டத்துல தமிழ்நாடு அரசு கையேந்தது. ஆனா இங்க மகளிருக்கு ஆயிரம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க போராட்டம், செவிலியர்கள் போராட்டம் போலவே அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டம், வட்டார ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லி தமிழ்நாடு ஊரக மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இயங்கக்கூடிய மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு, அங்கன்வாடி ஊழியருக்கு கடனை வாங்கி தரக்கூடிய அந்த சூப்பர்வைசர் போல் சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் சென்னையில போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை கொடுங்கன்னு கேட்கறாங்க, அதுக்கு சம்பளம் போட காசு இல்லை. இன்னைக்கு கௌரவ விரிவுரையாளர்கள், திமுக ஆட்சியில கௌரவ விரிவுரையாளர்களை நாங்கள் வந்து நிரந்தர வேலை கொடுப்போம், அரசு வேலை கொடுப்போம்னு சொன்னாங்க. மிக சொற்ப சம்பளத்துல இந்த கௌரவ விரிவுரையாளர்கள் வேலை செய்கிறாங்க. இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் முற்றுகிட்டு கண்கள்ல கருப்பு துணி கட்டி கௌரவ விரிவுரையாளர்கள் அரசு கலைக்கல்லூரில் பணி செய்யக்கூடியவங்க போராடுறாங்க, ஊதிய உயர்வு கேட்டு. அவங்களுக்கு சம்பளம் போட காசு இல்லை. மருத்துவ பணியாளருக்கு, செவிலியர்களுக்கு, மருத்துவமனை ஊழியர்களுக்கு, அதே போல அங்கன்வாடி ஊழியர்களுக்கு, போர்மேனுக்கு, மின்சார ஊழியருக்கு யாருக்கும் சம்பளம் போட காசு இல்லை. ஆனா ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாயை தூக்கி ஒரே நாள்ல கொடுத்து இன்ப அதிர்ச்சி கொடுக்காராம் தமிழ்நாடு முதலமைச்சர்.
அடுத்த மூணு மாதத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கணும் என்பதால் கொஞ்சம் கவனமாக செலவு பண்ணுங்கள், சேமிக்கவும் பாருங்கள்.
இதுல இந்த ஐயாயிரம் ரூபாயை பார்த்து செலவு பண்ணுமா? கில்லி படத்துல விஜய் கிட்ட வந்து அவங்க அப்பா அப்படி நோட்டை சர சர சரன்னு எண்ணுவார். எண்ணிட்டு நூறுரூவா நூறுரூவா பத்து ரூபா பார்த்து செலவு பண்ணுங்கிற மாதிரி ஐயாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டு பார்த்து செலவு பண்ணுங்க. முடிஞ்சா அதை நீங்க சேமிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா வருகிற காலங்கள்ல அது நெருக்கடியான காலமா இருக்கும். நீங்க மொத்தமா செலவு பண்ணிடக்கூடாது. உங்களுடைய மருத்துவ செலவுகளுக்கு, கல்லூரி செலவுகளுக்கு இதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஆமா, ஒவ்வொரு அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் போட்டாரு. இந்த பதினஞ்சு லட்சம் வாங்கி நாங்கள் இன்னோவா கிறிஸ்டா வாங்குறதா, இல்லை ஹூண்டாய் கரெக்டாக வாங்குறதா, ஸ்கூட்டி பெப்பு வாங்குறதா, இல்லை ஹோண்டா ஆக்டிவா வாங்குறதான்னு சொல்லி நாங்கள் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஐயாயிரம் ரூபாயை கொடுத்துருக்காரு. அப்படி குழு குழுன்னு கொண்டு போய் நாங்கள் டார்ஜிலிங்க்கு ஒரு டூர் போகலாமா, இல்லை வந்து இப்போ நல்ல சுவிஸில் வந்து நல்ல பனி மூட்டமாக இருக்குது, பனி கொட்டுது, அங்கே போகலாமா, இல்லை வந்து நயகரா நீர்வீழ்ச்சியை போய் இந்த ஐயாயிரம் ரூபாயில போய் பார்த்து வரலாமா, இல்லை அப்படியே ஒரு ஆன்மீக சுற்றுலா வந்து கேத்ரலிங்கா யாத்திரலிங்கான்னு சொல்லி தான் இருக்குது, அங்கெல்லாம் போயிட்டு வரலாமா, இல்லை அம அமர்த்ரா அந்த அமிர்தரஸுக்கு நாங்கள் ஐயாயிரம் ரூபாயை கொண்டு போகலாமா, இல்லை சென்னையில் போயிட்டு மெரினா மால் நல்லா இருக்குமா, இல்லை வந்து ஃபோரம் மால் நல்லா இருக்குமா, அந்த ரெண்டு மாலில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அங்கே போய் நாங்கள் வந்து ஃபுல் பர்ச்சேஸையும் ஈடுபட்டு வரலாமான்னு மக்கள் திங்க் பண்ணியிருக்காங்க. இந்த ஐயாயிரம் வாவாயில இதை கவனமாக செலவு பண்ணணுமா, இதை பார்த்து செலவு பண்ணணுமா, இதில் மிச்சப்படுத்தணுமா? ஐயாயிரம் ரூபாய் ஐயா ஸ்டாலின் கையில் கொடுத்துட்றோம். ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு ஒரு நாளை நகர்த்த சொல்லுங்க. எதுவுமே இல்லை, ஒரு நாள் வந்துருங்க. எங்க யாரோ வீட்டுக்கு இந்த ஐயாயிரம் ரூபாய் போட்ட வீட்டுக்கு வந்துருங்க. ஒரு நாள் ஐயாயிரம் ரூபாய் வச்சு நீங்க என்ன செஞ்சிருவீங்க? ஐயாயிரம் ரூபாயில எத்தனை நாட்கள் கடத்திடுவீங்க? எத்தனை மாசத்தை கடத்திடுவீங்க? அஞ்சு மாசம் அந்த ஐயாயிரம் ரூபாய் வச்சு தமிழ்நாடு மக்கள் கடத்திடுவாங்கன்னு ஒரு முதலமைச்சர் நம்புறாரு. விலைவாசி என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டா அதிகபட்சம் முப்பது கிலோமீட்டர் போக முடியாது. அதான் நிலைமை. ஒரு மார்க்கெட்டிங் தொழில வெளிப்படுறவன், ஒரு விவசாய கூலியா இருக்கிறவன் ஒரு நாளைக்கு இரநூறுல இருந்து முந்நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்கணும். அவன் அடிச்சாதான் அவன் வண்டியை நகர்த்த முடியும். இந்த நீங்க கொடுக்குற அந்த ஐயாயிரம் வச்சு எத்தனை நாளைக்கு பெட்ரோல் போட முடியும்? ஒரு நாள் ஒரு கடையில போய் சாதாரணமா எங்க ஏதோ ஒரு ஊர்ல சாப்பிட்டா மினிமம் நூறு ரூபா, நூறு ரூபாய் இல்லாம சாப்பிட்டு வெளியே வர முடியாது. அதான் நிலைமை. மதிய சாப்பாடு நூத்தம்பது ரூபாய் குறைஞ்சி சாப்பாடு கிடையாது. அதிகபட்சம் நூத்தி இருபது ரூபா நூத்து ஆயிருச்சு. இந்த நிலைமையில வீட்டு வாடகை பத்தாயிரம் ரூபாய் குறைஞ்சி ஒரு சாதாரண ஒரு வீட்டு வாடகை இல்லை. ரொம்ப கிராமத்துக்கு போனோம், ரொம்ப பேரூராட்சி போனா மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய் குறைஞ்சி வீட்டு வாடகை கிடையாது. கேஸ் சிலிண்டர் விலை என்ன விலை விற்குது, மின்சார கட்டணம் என்ன இருக்குது, அடிப்படை தேவைகள் எவ்வளவு தேவைகள் இருக்குது. ஐயாயிரம் ஒரு நாளைக்கு ஒரு சித்தாள் கொத்தனார் விலை ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் மாசம் முப்பதாயிரம் ரூபாய் சித்தாளுக்கு. பிளம்பரா, வெல்டரா, போர்மேனா, தேங்காய் பறிக்கிறவனா ஆயிரம் ரூபாய் குறைஞ்சி சம்பளத்துக்கு ஆளே கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் அந்த அந்த இடத்துக்கு போய்கிட்டு இருக்கு. ஆனா இவர் மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து அப்படின்னா என்ன, ஒரு நாளைக்கு என்ன கணக்கு? முப்பது ரூபா கணக்கு.
ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் வச்சு ஒரு குடும்பம் வாழ்ந்துரும். முப்பது ரூபாயில மூத்த மகன், இளைய மகன், தம்பி, தங்கச்சி, அம்மா, அப்பா அஞ்சு பேரும் முப்பது ரூபாயில வயிறார கொண்டு போய் நல்லா கண்ணப்பா ஹோட்டலில் திருச்சியில் பிரியாணி சாப்பிட்டுட்டு அப்படியே கொண்டு போய் எல்ஏ சினிமாஸில் படம் பார்த்துட்டு அப்படியே போயிட்டு சங்கம் ஹோட்டலில் ரூம் போட்டு தங்கிட்டு குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருந்து வந்துடலாம். என்னங்கய்யா, மாதம் ஆயிரம் ரூபாய் கூட இல்லாத குடும்பங்கள் இருக்கா? சத்தியமா இருக்கு. இந்த மொத்தமா ஐயாயிரம் ரூபாய் வந்து பெரிய விஷயமா பார்க்கக்கூடிய குடும்பங்கள் இருக்கா? இருக்கு. அது இருக்கக்கூடாதுங்கிறதா நம்முடைய வேலையே. அது இருக்கக்கூடாது என்பதுதான் அரசினுடைய வேலையே. ஆயிரம் ரூபாய் கொடுத்தாதான் வாழ முடியும், ஐயாயிரம் ரூபாய் மொத்தமா கொடுத்தா வாழ முடியும், ஓட்டுக்கு பணம் கொடுத்தா தான் வாழ முடியும். அரசு கொடுக்கக்கூடிய, அரசினுடைய சார்ந்திருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்கள் கொடுக்கக்கூடிய குத்துச்சட்டியும் டம்ளரையும் போனியையும் வாங்கி வச்சு, பாத்திரம் வாங்கி வச்சு வாழ முடியும் என்கிற நிலைமை இல்லாத நிலையை உருவாக்குவது அரசின் வேலையா? அவங்க அப்படியே வச்சிருப்பது அரசின் வேலையா? இந்த ஐயாயிரம் ரூபாய் பல பேருக்கு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கோம், நிச்சயமா கொடுத்துருக்கோம், மாற்றுக்கிறதே இல்லை. ஆனா அது நிரந்தரமான மகிழ்ச்சியா? தற்காலிக மகிழ்ச்சி. இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு பதிலாக இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி இருக்கான், குறைந்தபட்சம் வீட்டுக்கு ஒருத்தன் படிச்சவன் இருக்கிறான், பிளஸ் டூவாவது முடிச்சவன் இருப்பான். அவனுக்கு தகுந்த மாதிரியான வேலையை கொடுத்திருந்தால் நீங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க தேவையில்லை. அவனே அந்த வீட்டுக்கு தேவையான கல்வியை, மருத்துவத்தை, அந்த வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எல்இடி டிவியில் ஆரம்பிச்சு, ஃப்ரிட்ஜு, மிக்சி, வாஷிங் ஆரம்பிச்சு, அவங்க அப்பா அம்மாவுக்கு தேவையான பொருட்கள் ஆரம்பிச்சு எல்லாத்தையும் அவன் வாங்கிக்குவான். கல்வி, மருத்துவம், தூய குடிநீர் இந்த மூன்றையும் இலவசமாக கொடுத்து விட்டு வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலையோ தனியார் வேலையோ அரசு சார்ந்திருக்கிற வேலையோ கொடுத்துட்டா, அவன் படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளத்தை கொடுத்துட்டா நீங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டிய தேவையும் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டிய தேவையும் என்ன வந்துச்சு? அப்ப ஏன் இந்த ஐயாயிரம் ரூபாய் அறிவிப்பு அப்படின்னா, தேர்தல் வரப்போகுது, தேர்தல் நேரத்துல அறிவிச்சா அது எதிர்கட்சி விமர்சனமா மாறும். அதனால இப்போ ஐயா அறிவிச்சிருக்காங்க. நேரடியா ஓட்டுக்கான பணம் தான் இந்த ஐயாயிரம் ரூபாய். ரெண்டாயிரம் ரூபாய் வந்தா தருவேன்னு சொல்லி இப்ப அறிவிக்கிறதா இருந்தார்ல, இதை நான் ஏற்கனவே போன மாசமே சொல்லியிருந்தேன். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டாயிரம் ரூபாய் அறிவிச்சிட்டாரு. அவர் ஏன் அறிவிச்சாருன்னா, இந்த மாசம் இவர் அறிவிக்க போறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஸ்லீப்பர் செல்லு, அதிமுக ஸ்லீப்பர் செல்லு திமுக இருந்திருக்காங்க, பெண் டீம்ல இருந்திருக்காங்க. ஐயா இந்த மாதிரி ஸ்கீம் இருக்குங்கய்யா, அடுத்த மாசம் அறிவிக்க போறாருன்னு அவங்க என்ன பண்ண டக்குன்னு சுதாரிச்சுக்கிட்டு முன்னாடியே ரெண்டாயிரம் ரூபாய் அறிவிச்சிட்டாரு. எப்பவுமே தி அதிமுக தேர்தல் அறிக்கையை தேர்தல் தேதி வெளியிட்ட பிறகு அறிவிப்பாங்க. ஆனா இந்த முறை ஜனவரி மாசம் பொங்கலுக்கு முன்னாடியே எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சார். ஏன்னா இவங்க அறிவிக்க போறாருங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருச்சு, அவர் அறிவிச்சிட்டாரு. இப்ப அவர் அறிவிச்சிட்டாரு, வேற வழி இல்லை, நம்மளும் அறிவிப்போம். இப்ப அவரும் ரெண்டாயிரம் இவரும் ரெண்டாயிரம் ரூபான்னு அறிவிச்சிருக்காங்க. மக்கள் ரெண்டாயிரத்துக்கு உருப்பட போறானா, இல்ல ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக அடிமைப்பட்டிருக்கோம், இனிமேலாவது மாறுவோம்னு நினைச்சு மாற்றத்துக்கு ஓட்டு போட போறானா அப்படிங்கிறத பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.